சொன்னது போல தமிழ் பேரினம் மொழி சிதைந்து, கலை இலக்கிய பண்பாடு சிதைந்து, மானம் அழிந்து அழிவின் விளிம்பிற்கு போகும்போது என் அன்னை தமிழ் தாய் வரலாற்றின் வயிற்றிலிருந்து பெற்றால் ஒரு மகனை, அவன்தானடா எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன். அவன் சொன்னான், உலகெங்கிலும் பரவி பதிமூணு கோடி தமிழ் தேசியர்கள் தமிழின மக்கள் வாழ்ந்த போதிலும் தமிழ் ஈழ நாட்டில்தான் தமிழின மக்களின் ஆன்மா விழித்துக் கொண்டதுங்கிறான். எப்படி விழிப்பு? நாம் அடிமையாக வாழ்கிறோம், நாம் உரிமை இழந்து கட்டுண்டு அடிமையாக வாழ்கிறோம். என்ன செய்யலாம்? அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக சாவது மேலானது என்ற விழிப்பு தமிழ் தேசிய மக்களில் தமிழீழ நாட்டில் வாழ்ந்த மக்களுக்கு வந்தது. அதைத்தான் தமிழ் தேசிய மக்களின் ஆன்மாவின் விழிப்பு என்றார். அவர்கள் விழித்துக் கொண்டார்கள். அதனால் என் அன்பு மக்களே, சட்டசபை சீட்டுக்கோ பாராளுமன்ற சீட்டிற்கோ அந்த தலைவனின் போ பின்னால் செல்லவில்லை. பிறந்த நாட்டிற்காக உயிரை கொடுத்து போராட வந்தார்கள். ஐம்பதனாயிரம் பேர், ஐந்து பேரோட காட்டுக்குள் நுழைந்த தலைவனை ஐம்பதனாயிரம் பேர் அவனுக்காக செத்திருக்கிறார்கள். ஒரு துப்பாக்கி வாங்க காசு இல்லாமல், ஒரு பிஸ்டல் ஒரு ரிவால்வர் வாங்க காசு இல்லாமல், அக்கா தனக்கு அக்காவின் அவனுக்கு போட்டு மோதிரம், அப்பப்போது பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் போது தின்பண்டம் வாங்கி கொடுக்க காசு, எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து ஒரு துவக்கை வாங்கி தன் நாட்டின் விடுதலைக்கு புரட்சிகர விடுதலை போராட்டத்தை தொடங்கி அவன் உலகத்தின் அதிநவீன ஆயுதங்களை வைத்து அன்னை நிலத்தின் விடுதலைக்கு போராடினான். இப்போ சொல்றா, அப்போ சொல்றா, நீ சிரி. சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு சீமான் இருக்கும்போது ஒரு தடவை சிரிடா, டேய் சிரிடா. அன்னைக்கு ஒரு தடவை ஆமக்கரின்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை இந்த போட்டோ பொய்ன்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை அரிசி கப்பல்னு சொல்றா. டேய் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா, சொல்றா ஏ கே செவன்டி போர்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா. அது சொல்றான்டா. டேய் எங்க கிட்ட ஒரு பழக்கம் இருக்குடா, என் தலைவன்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு. என்கிட்ட என்ன தெரியுமாடா, சாப்பாடு போட்டு சாப்பிட்டு இருக்கும்போது நல்லா இருக்கான்னு கேட்பாரு. நல்லா இருக்கன்னா ரொம்ப சுவையா இருக்குண்ணா. இது அங்க போய் சொல்லணும் என்ன? அதுக்கு தாண்டா என்னை பக்கத்துல வச்சு என் தலைவன் படிப்பிச்சான்.
என் தலைவன் யார், என் இனம் எப்படிப்பட்டது, எங்கள் போராட்டம் எதற்கு தொடங்கியது, இந்த தேசிய இனத்திற்கென்று தேசத்தின் தேவை என்ன, அதற்கு நாங்கள் கொடுத்த விலை என்ன? நீ ஒரு பணத்தை கொடுத்து விலையை கொடுத்த பொருளை வாங்குவாய். நாங்கள் விரும்பிய விடுதலைக்கு உயிர்களையாக கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்னும் அந்த விடுதலையை வாங்கவில்லை. விட்டு விட்டு போய்விடுவோம் என்று நினைக்காதே. என் தலைவனின் இடுப்பிலே இருக்கிற துவக்க ஆயுதம் மிச்சம் வைத்ததை அவனுடைய பிள்ளைகள், அவன் அந்த விடுதலைக்கு துவக்கை தூக்கினான். அவன் பிள்ளைகள் வாக்கை தூக்கி இன்னொரு தாயினிடத்தில் அதே விடுதலையை வென்று முடிப்போம். ஆயுதம் மிச்சம் வைத்ததை அரசியலால் அவன் பிள்ளைகள் வென்று முடிப்போம். சொல்லுவான், ஆமக்கறி அங்க போய் சொல்லு, பண்டிகரி அங்க போய் சொல்லு. கடைசியா சூட்டு பயிற்சி எடுத்துக்கும் போது ஒரு துப்பாக்கி, இது ஏகே செவன்டி போர், அவர்கிட்ட இருக்க ஒரு பழக்கம். இது எந்த நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்டது, எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த துப்பாக்கிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு அவன் மாதிரி ஒரு அறிஞன் இனி இந்த இனத்துல பிறக்க மாட்டான். ஏன்? பார்வதி தாயின் வயிற்று வழியில் பிறந்தவனடா, தமிழ் தாயின் வரலாற்று வழியில் பிறந்தவன் அவன். அவன் என்ன பண்ணுவான்? அந்த அதை அதை கொடுங்க, அதை கொடுங்க, உங்க இதை கொடுங்க, எங்க அண்ணன் நடேசன் சக் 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 சக்னு பிரிச்சு இங்க பத்தியலா, இது ஜெர்மன் ஜெர்மன் இத இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதன் விசை வந்து இங்க பாருங்க, முப்பத்தாறு தோட்டம், முப்பத்தாறு குண்டுகள் இதுல போடலாம், இதுல நாற்பது போடலாம். இப்படி உலகத்துல அஞ்சு நிமிஷம் மாட்டி திருப்பி இந்தாங்க போட்டு சுடுங்க, பயந்துருவ நீ. கடைசியா எங்க கடாவி, நாங்க ரெண்டு பேரும் ஒரு வயசு ஆளுங்க. இங்க நாற்காலியை போட்டு என் தலைவன் உட்கார்ந்து என் நான் தம்பி சுடுறதை பார்த்துட்டு இருக்காப்ல, அது சரியா வரல. நெஞ்சில சுட்டா தாண்டா பத்து, கீழே மேல கீழே போச்சுன்னா எட்டு ஒன்பது ஆறு ஏழு, எனக்கு ஏழுக்கு மேல போக மாட்டுது. பார்த்துக்கிட்டே இருந்து என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. படை நான் எப்படி நடத்துன்னு பாடுறா, இந்த தானே இருக்காரு, இங்க இருந்து சொல்லலாம்ல. கடாவி கிட்ட போறாப்ல, கிட்ட போய் கீழே குனிஞ்சு அண்ணன் அண்ணன் வந்து விசையை டக்கு டக்குன்னு அழுத்திறாருன்னு தலை கவுந்துக்கிறதுன்னு. இப்படி இப்படி நீங்க சினிமாவில சொல்ற மாதிரி சொல்ல முடியாது, டிஷ் அப்படிலாம் சொல்ல முடியாது, அது தலை கவுந்துக்கிறோம். அது வந்து அப்படி சொல்லுவோம், எந்திரிச்சா சினிமாவில நல்லா தான் என்கவுண்டர் பண்றாரு, இங்க என்ன பிரச்சனை அவருக்கு? நான் அப்பதான் இந்த எவன ஒருவன்ல இந்த மாதவனை சுட்டிருக்கேன் அந்த படத்துல, அதை பார்த்திருக்காரு, சொல்றாரு அப்படி பண்ணக்கூடாது, விசையை வந்து இப்படி பிடிச்சு இப்படி மெதுவா அழுத்தினா அதுவா போய் அடிக்கும். உங்களுக்கு விரல் வலிக்கிற வரைக்கும் எங்க கையை பிடிச்சுக்கிறங்க, இப்படி பண்ணுங்க, அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க, வலிக்கும் போது சொல்லுங்க அண்ணா அண்ணா, ஆ இப்ப கொடு இப்ப கொடு விசை, ஆ அடிங்க, அடிச்சா அவ்வளவுதான் இவ்வளவுதான். இப்படி பயிற்சி கொடுத்துட்டு அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது பத்து பத்து இதுலயும் சிங்களம் படம் வச்சிருப்போம். அங்கிருந்து சுடணும். ஒன், நாங்கள் போய் ரெண்டு, திருப்பி இங்க வரணும். நாம பெரிய ஜிம்பாடி கராத்தே பிளாக் பெல்ட்டுன்னு நான் போனேன். ஒரு தடவை போயிட்டு திருப்பி வரும்போது நாக்கு நாளா தள்ளிட்டுது, மூச்சு மே மூச்சுக்கு மூச்சு வாங்கிட்டுது. அப்புறம் கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது. பேச்சு கொடுத்து அண்ணா கொடுக்கும்போது ஏகே செவன்டி ஃபோர்னு சின்னதா ஒரு குச்சி மாதிரி போகும், அரிசி மாதிரி தான் தோட்டா இருக்கும். இங்கே ஒரு புள்ளி தான் தெரியும், முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது, இப்படி போயிடும். இதை விளக்கிட்டு சுடுங்கன்ட்டு உட்காந்துருக்காப்ல. சுட்டுக்கிட்டே இருக்கும்போது இது ரஷ்யாவில் இருக்குது. ரஷ்யால ஏகே ஃபார்ட்டி செவன் இருந்தது ராணுவத்துல. அதை வாங்கி காவல்துறைக்கு கொடுத்துட்டு இப்ப ராணுவத்துக்கு இந்த செவன்டி ஃபோரை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப நம்ம கிட்ட இருக்குது, இந்தியாவில இல்ல, உலகத்துல எங்கேயும் இல்ல, ரஷ்யாலையும் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சுடுங்கன்னு உட்கார்ந்துருக்காங்க. நான் நாலு தடவை ஒரு ரெண்டு தடவை சுட்டுட்டு சோர்வாயிட்டு எங்க அண்ணன் அண்ணா இப்ப நம்ம கிட்ட இருக்க பிற வேற எங்கேயும் இல்லை. இல்லைன்னா ஆமா, அப்ப இந்தியாவில இல்ல, இல்லையே இங்கதான் இருக்கு. அப்ப இந்தியாவில ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன். இல்லைன்னா அப்படின்னு எங்கால ஆ ஆமா அதை இங்க சொல்லாதீங்க, அங்க போய் சொல்லுங்கன்னாரு. சொன்னாரு, சொல்றேன்டா, ஆமாடா ஏகே செவன்டி ஃபோர் சுட்டேன். ஏடா உங்களை மாதிரி அறுபது வருஷமா பொய் சொல்லி புளிய பொழைக்கிற பிச்சைக்கார பைய கூட்டத்துல வந்தவன் நினைக்கிறேன். ஏய் ஓடா, நானும் உன்னை நேசிக்கிறேன். காதலுக்கு பரிசா ஒரு ஓட்டை போட்டு விட்டு மைக்ல. அது இவங்க மாதிரி ஒரு ஒரு கூட்டம் பொய்யா பேசி கற்பிச்சு விட்டுருவான். இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்க தெரியுமில்ல? என் பக்கத்து வீட்டுல பசுமாடு கண்ணு போட்டுருக்குன்னு சொல்லேன், பெரியார் தாங்க காரணம்ன்றான். ஐயோ ஐயோ, எங்க எங்கால என்கிட்ட சொல்லுவ எங்க அண்ணன், தம்பி நம்ம மக்களுக்கு ஒரு நோய் இருக்கு, முதல் குரங்கே தமிழ் குரங்குன்னு சொன்னா ஆமான்னு நம்பிடுவாங்க நம்ம ஆளுங்க, அதுல பெருமைப்பட்டு போயிருவாங்க. அது மாதிரி எதா இருந்தாலும் பெரியாருன்னு சொல்லிடும். இப்படி சொல்லி பாரு, குடிக்க வச்சு அஞ்சு லட்சம் பேர் தாலி எடுத்திருக்காங்க, இது அவரோட அவர் தாங்க காரணம் சொல்ல. உலகத்துல லஞ்சம் வாங்குறது என்ன தப்புன்னு கேட்ட முதல் தலைவன் அவர் தான். என்ன தப்பு? கான்ட்ராக்ட் கொடுக்குறோம், நூறு ரூபா சம்பாதிக்கிறான், அவன் நாற்பது ரூபா நமக்கு கமிஷன் கொடுத்தா அதுல வாங்கின என்ன தப்பு? அவன் இந்த தலைவனின் பிள்ளைகள் தானே கமிஷன் மண்டி நடத்திக்கிட்டு இருக்கான். இப்போ எதுக்கு இந்த இந்த களத்தில் நிற்கிற பிள்ளைகள் அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கை. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், நீ யாருக்கோ ஒருவனுக்காக உழைக்கிறாய் என்ற எண்ணத்தை கைவிடு. நீ பிறந்த பெருமை மிக்க இனத்திற்காக சமூகத்திற்காக உழைக்கிறாய் என்ற பெருமிதமும் திமிரும் கொள்ளுங்கிறார். அந்த பெருமிதம் திமிரோட உங்கள் பிள்ளைகள் நிக்கிறோம். நாங்க வேலை செய்யறது, நாங்க ஜெயிக்கிறது. இங்க வார், நாலு பொண்டாட்டி கட்டி பெத்த பிள்ளைக்கெல்லாம் பதவி கொடுக்கல, புரியுதா? திராவிடன் பல துணைகளை கட்டிவான். என் தாத்தன் காமராஜ் ஒரு துணையும் கட்டாமல் பல அணைகளை கட்டியவன். திராவிடன் ஒரு அணையும் கட்டாமல் பல துணைகளை கட்டியவன். நாங்கள் யார்? பெற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்ட அலைய தலைவனின் வாரிசுகள் அல்ல. பெற்ற பிள்ளைகளை எல்லாம் தாய்